So hi guys, இதோட விளாக் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா Pongal போட்டியில் அதாவது ரெண்டு விளாக் முடிஞ்சது. மூணாவது விளாக் வந்து என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா கபடி. அந்த கபடி இதோட விளாக் வந்து நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் எடுத்திருப்பேன். அதாவது இந்த அஞ்சு நிமிஷமே வந்து நல்லா இருக்குது. அது ஒவ்வொரு ஒரு செகண்டும் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கிஃப்ட் கொடுக்குறது, இந்த பொங் கபடி போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிஃப்ட் கொடுக்குறது ஒரே விளாகாக அட்டாச் ஆயிரு. என்ஜாய் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு விளாக் போட்டு சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன குழந்தைங்களாம் எல்லாமே எல்லாருமே Pongal போட்டி நடத்துறதே அவங்களுக்காக தான். ஸோ அதனால் அவங்க ஃபேஸ் மட்டும் சில சில வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன், சில போட்டியே எடு காமிச்சிருக்க மாட்டேன். என்னென்னா அந்த பாட்டு வந்து காப்பிரைட்ஸ் வந்து அது ஒன்று தான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே இந்த விளாகு Pongal போட்டியெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுது. இப்போவும் சொல்கிறேன், அதுக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணம். அதுக்காக மனதார நன்றி. அவ்வளோதான். இது எங்கள் ஊரில் வேறு முதல் முறையாக போட்டி வேறு நடந்திருக்குது. சாரி, முதல் முறையாக போட்டி நடந்திருக்குது. Pongal போட்டி திருவிழாவே எல்லாம் எல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். சரி ஓகே கைஸ், மறக்காமல் இந்த விளாகை பார்த்துருங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு விளாக் போட்டுக்கிறோம், அதையும் பார்த்துருங்க, என்ஜாய் பண்ணி பார்த்துருங்க. Cricket போட்டிருப்பேன், Cricket மேட்ச்னு சொல்லிட்டு நைன்டிஸ் வர்ஸ் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது என்ஜாய் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி Pongal போட்டியும் போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி அடுத்த விளாக் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதோட க்ளூ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெட் டாக்ஸின்னு வச்சுக்கோங்களேன். அது இதுக்கப்புறம் விளாக் வருமா இல்லை அதுக்கடுத்து விளாக் வருமானு கரெக்டாக தெரியல. ஆனால் அது கொஞ்சம் ப்ராசஸ் போயிட்டுருக்குது, அதோட விளாக் போயிட்டுருக்குது. என்ஜாய் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovai brother. Okay guys, bye.
இல்ல இந்த லைன் முடிஞ்ச உடனே மார்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Come on, come on. Good night, good night. அருமை, அருமை, அருமை. ரெண்டு, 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 ரெண்டு. Come on, come on, raid ஓடிலாம். Two points, two points. ஒரே செகண்ட், டைம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரே நிமிஷம். அந்த பாயிண்ட் ஒயிட் சிமெண்ட் போட்டுக்கலாம் நினைக்கிறேன். ஒயிட் சிமெண்ட் போட்டுக்கலாம். Sunday Sunday வந்து. ஓகே, போனஸ், போனஸ் ஒரு சேர்த்து டூ பிளஸ் ஒன்னு. டேய், பிளேயர்ஸ் யாராவது வந்தீங்கன்னா பரவாயில்ல, சப்போர்ட் பண்றதுக்கு. ஏய், டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டு கமான். நான் விசில் அடிச்சா நீங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரைடு போற ரைடு. விஜயகுமார் ரைடு வந்திருக்காருங்க. எல்லாம் பலமா கை தட்டுங்க. லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. எல்லாம் கை தட்டுங்க. எல்லாம் cheer பண்ணலாம் பாருங்க, cheer பண்ணுங்க. Come on, come on, come on. ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட். ஒண்ணு ரெண்டா? ரெண்டு டீம் ஈக்குவல் பாயிண்ட் இருக்கு. கச்சா. ஏன்? அண்ணனா Out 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 out.
Raider out. பார்த்து பார்த்து பேண்டேஜ் இருக்கு. ஏய், அவுட் ஆனா சொல்லணும். ஏ காய மிஸ்.
மோட்டுக்காலை திரும்பி ஒரு பாயிண்ட் லீடு இருக்காங்க. மோட்டுக்காலை ஒரு பாயிண்ட் லீடு.
தொட்டாச்சு தொட்டாச்சு தொட்டாரு.
மயிலக்காலை திரும்பி ஒரு பாயிண்ட். மேட்ச் திரும்பி டிரால இருக்கு.
Last last three minutes.
Last மூணு நிமிஷம். மேட்ச் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இருக்குங்க.
அவுட்டா அவுட்டா?
ஈக்குவல் பாயிண்ட்ல இருக்காங்க.
Okay, points points points.
மோட்டுக்காலை நாற்பத்தி ஏழு, மயிலக்காலை நாற்பத்தி ஏழு. மக்களே உள்ள என்ன பாயிண்ட் எடுப்பாங்க விட மாட்டாங்க. வாங்க பார்க்கலாம். மகி மகி பாயிண்டோட பார்ப்போம்.
Points ஈக்குவலா இருக்கு.
மயிலக்காலை திரும்பி அழியுங்க. மயிலக்காலை ஒரு பாயிண்ட் லீட்ல இருக்காங்க.
லாஸ்ட் ஒன் நிமிஷம், ஒன் செகண்ட்.
சரி, நின்று பாட்டு.
லாஸ்ட் ரெண்டு நிமிஷங்க. மேட்ச் லீடு பை மயிலக்காலை நாற்பத்தி எட்டு, முரட்டுக்காலை நாற்பத்தி ஏழு. ரைடுக்கு போயிருக்காங்க பாருங்க.
ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட். சவுண்ட் கபடி கேட்கவே இல்லை. கமான்.
சரியான டாக்கிலுங்க, சரியான டாக்கில். மயிலோட சரியான டாக்கிலுங்க. ரெண்டு பாயிண்ட் லீடு. மயிலக்காலை ரெண்டு ரெண்டு பாயிண்ட் லீடுங்க. மயிலக்காலை ரெண்டு பாயிண்ட் லீடு. நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது.
ஒன்றரை நிமிஷம். லாஸ்ட் ஐம்பது, ஒன்றரை நிமிஷம்.
ரெண்டு பாயிண்ட் லீடு. மயிலக்காலை ரெண்டு பாயிண்ட் லீடுல இருக்குங்க. முரட்டுக்காலை நாற்பத்தி ஏழு, மயிலக்காலை நாற்பத்தி ஒன்பது. தம்பி ஆடு ஆடுன்னு ஆடுறாருங்க களத்துல இறங்கி. பாயிண்ட் திரும்பி மயிலக்காலைக்கு. லீடு மூணு, லீடு மூணு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்க. ரைடர்ஸ் கொடுத்தாச்சு. நான் மூணு பாயிண்ட் லீட்ல இருக்கேன். ஆட்டத்தை இன்னும் சூடு பிடிக்க ஆடுறா பாருங்க. இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல. ஓகே, ஒரு பாயிண்ட்.
ஓகே ஓகே. முரட்டுக்காலை
கடைசி கடைசி ஏழு செகண்ட், ஃபார்ட்டி செகண்ட்ஸ்.
இறுதி இறுதி
ஒரு நிமிஷம் இருக்கு. ஒரு நிமிஷம். லாஸ்ட் ஒரு நிமிஷம், கடைசி ஒரு நிமிஷம். இல்ல, நீங்க ஆடுங்க. லாஸ்ட் ஒரு நிமிஷம் இருக்கு.
ஒரு நிமிடங்க. இறுதி ஒரு நிமிடம்.
கேட்கவே இல்லை. ஒரு பாயிண்ட். பாயிண்ட்.
நாலு மூணு பாயிண்ட் லாஸ்ட் ரைடு.
கடைசி கடைசி நாற்பது செகண்ட். லாஸ்ட்
ஒரு ரைடு இன்னொரு ரைடு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. இறங்கி ஆடுறாருங்க கேப்டனு. அடிச்சா ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். கடைசி இருபத்தஞ்சு செகண்ட்.
ரெண்டு பாயிண்ட் லீடு. மயிலக்கார ரெண்டு பாயிண்ட் லீடுல இருக்காங்க.
ரெண்டு ரெண்டு ரெண்டு. லாஸ்ட் பத்து செகண்ட், லாஸ்ட் பத்து செகண்ட், லாஸ்ட்
லாஸ்ட் ரைடுங்க. லீடு வந்து நாலு பாயிண்ட் லீடுங்க.
கடைசி அஞ்சு செகண்ட்.
அடிச்சா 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 match win.
Last five seconds.
Match over, match over.
எவ்வளோ?
முரட்டுக்கார ஐம்பதுங்க, மயிலக்கார ஐம்பத்தி மூணு. மயிலக்கார
அருமை, அருமையான சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கேப்டன் விஜய்
கை கொடுத்துருவாங்க.
முரட்டுக்கார ஆட்டத்தை பார்த்துட்டீங்களா? எல்லாருக்கும் தெரியும். கம்பேக்னா கம்பேக். முரட்டுக்காரை மாதிரி கொடுக்குறாங்க.
எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். எல்லாரும் கை தட்டினீங்கன்னா கொஞ்சம் உற்சாகமா இருப்பாங்க பசங்க எல்லாரும்.
ஓகேடா, ஓகே ஓகே.
அடுத்ததாக எமர்ஜிங் பிளேயர் அகில்.
இங்க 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 இங்க
Cricket விளையாட்டு போட்டி winners two K kids Jishnu, Naresh, Gautham, Jeeva, Sujith, Harish, Pranesh, Bharathi, Bharathi, Sreesanth. அடுத்ததாக runners nineties kids Prakash Kumar, Vijayakumar.
இந்த அப்படியே வீடியோ ஓடிட்டு இருக்குது.
போங்க போங்க அப்படியே போங்க. கனக சபாபதி, தமிழ்ச்செல்வன், பிரவீன், அருண், இருந்துங்க, அகில், மகேந்திரன்.
கோல போட்டி.
சரி, ஓகே. செந்தில், நீ தான் வாங்கணும். சரி, வாங்க வாங்க வாங்க. எல்லாம் பசியோடு இருப்பாங்க. ஏய் சார், சோடியா வாங்க ஐயா, சோடிங்க.
நான் இங்க பாருடா பாருடா பாருடா.
ஓகே சார், ஓகே. அடு அடுத்தது அவ்வளோதான். ஏ, அந்த மூணு கொடுத்தாச்சு, எல்லாமே ஃபினிஷ்டா?
போட்டாச்சு, யாரும் வரலையா? சரி, விஜயகுமாருக்கு பதிலாக வேற யாராவது? ஸ்ரீசாந்த், விஜய், விஜய்க்கு கொடுத்துருங்க. சரியா?
இங்க பாருடா, அது இங்க இங்க பாருடா, இங்க பாரு.
அங்க பாரு,
Okay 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 okay.
ஏய், வேற யாராவது கொடுக்க வேண்டியது இருக்கா? ஏ இல்ல, கும்மி அடிச்சு பாட்டு பண்ணாங்க.
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க. Okay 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 okay.
So இதுவரை பரிசு வாங்காத குழந்தைகளுக்கு கண்டிப்பா ஆறுதல் பரிசு உண்டு. பரிசு வாங்காதவங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்க எல்லாமே வரலாம், கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க. பரிசு வாங்கினவங்க வேண்டாம், பரிசு வாங்காதவங்க தயவு செஞ்சு கூப்பிட்டு வாங்க. வாங்க, ஆறுதல் பரிசு அளிப்பதற்காக நந்து கொடுத்துட்டீங்களா? நன் கொடுங்க கொடுங்க அப்படி வாங்க. One by one, one by ஒன்னா வாங்க, ஒன் பை ஒன்னா வாங்க. பரிசு வாங்காத குழந்தைகளுக்கு ஆறுதல் பரிசாக வாங்கினவங்க மறுபடியும் வாங்கக்கூடாது, தயவு செஞ்சு. எந்த பரிசுமே வாங்காத குழந்தைகள்.
பாப்பா தலை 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 தலை.
அட்டி பாரு, சூப்பர் தாங்க.
நான் தலை தலை கொஞ்சம் தலை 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 தலை.
சொன்னாலும் கேட்கறது இல்லை பாப்பா. எல்லாமே வாங்கிச்சா? கோல போட்டியில ஒண்ணு மிஸ் பண்ணிட்டோம்.
ஆ
எங்க வீட்டுல ஒண்ணு போட்டிருந்தாங்க, அந்த போட்டோ அனுப்பிச்சாங்க, நான் மறந்துட்டேன். நான் வீட்டுக்கு போகணும் இன்னைக்கு. சோ அது கொடுத்தாதான் வீட்டுக்குள்ள விடுவாங்க. கீதாமணி அவர்கள், கீதாமணி கீதாமணி
இங்க இங்க இங்க. ஆ சரி சரி.
இது வீட்டுல வந்து தமிழுக்கு வந்து கேட்டை போட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கொடுத்துருக்காங்க. கோல போட்டி கலந்து மறந்துட்டேன் அப்படியாமா, பாத்துக்குங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டு வீட்டுல சோறு இல்ல.
ஆ
ஓகே அண்ணன் தான். ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் எல்லாமே வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது அழுகிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா, அழுகிற பெரியவர்கள் இருந்தாலும் சரி, பெண்கள் ஆண்கள் யாராவது இருந்தாலும் வாங்க, கண்டிப்பா ஆறுதல் பரிசு உண்டு. சரி ஓகே அண்ணா ரெடி, சாப்பிடலாம் வாங்க. அப்படியே முன்னாடி வாங்க அந்த டேபிளுக்கு. Pongal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனியார் Pongal விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்கு சம்பகரம்புதூர் மக்கள், நண்பர்கள், பெரியோர், சிறியோர், தாய்மார்கள், தங்கை அக்காமார்கள் அனைவருக்குமே ஒரு நன்றியினை இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறோம். வருட வருடம் இதுவரை சிறப்பாக நடத்துவோம் இந்த உற்சாகத்தோடு நீங்கள் கொடுக்கும் ஊக்கத்தோடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ அடுத்த வருஷம் ஆக்சுவலி இந்த வருஷமே வந்து ஸ்கூல்ஸ் குழந்தைகளுக்கு எல்லாமே கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட் டைம் இல்லை. சரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். பட் நான் எதிர்பார்க்காத அளவுக்கே நம்ம சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அடுத்த வருஷம் கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு கலை நிகழ்ச்சிகள், டான்ஸ் ஏதாவது முடிஞ்சா நம்ம ஏற்பாடு பண்றதுக்கு நண்பர்கள் முயற்சி பண்ண போறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி நடக்க ஊக்குவித்த நிதியுதவி, பொருளுதவி, தங்களது நேரம், ஊக்கத்தினையும் நன்கொடையாக அளித்த அனைத்து நண்பர்கள், மக்கள், நிறுவனத்தார் அனைவருக்கும் ஒரு மிக பெரும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். செம்பாக்கணம்புதூர் எஸ்ஜிபி நட்பணி மன்ற மக்கள் சார்பாக. ஸோ Pongal சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. பொங்கலே Pongal, எஸ்ஜிபி Pongal. நன்றி. ஓகே, அன்னதானம் வாங்க, எல்லாமே சாப்பிடலாம். ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்கிறாங்க. சாரி, விஜயகுமார் ஏதோ சொல்லணுன்றாங்க. வேற யாராவது பேச விருப்பம் இருந்தா வாங்க.
அண்ணா பிரகாசண்ணா.
இந்த விழாவினை நடத்த முக்கிய காரணமாக இருந்த தமிழ் செல்வன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர் ஊக்கத்தினால் தான் இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. எனவே இந்த வருடம் போன்ற எல்லா வருடமும் எங்களை முன்னின்று தமிழ் செல்வன் இதே மாதிரி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழனுக்கு எல்லாரும் ஒரு நன்றி சொல்லிருங்க.
ஓகேண்ணா.